கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் கர்த்தர். இது சொன்னது யார் தெரியுமா? கர்த்தர். வாசிங்க உபாகமம் பதினொன்னாவது அதிகாரம், உபாகமம் பதினொன்னு இருபத்தைந்து பாருங்க. உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியின் மேலெங்கும் வர பண்ணுவார். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, உங்க உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதா இருக்கும். அப்போ இதுவரை ஒரு இடத்துல செட்டில் ஆகியிருக்க மாட்டீங்க. இப்ப சொல்றார், நீ எங்கெல்லாம் போயிட்டு வந்தே அந்த இடம்லாம் உனக்கு சொந்தமாகும். இதுவரை ஒன்றும் இல்லாம இருக்கும், இனி சீமான் ஆயிருப்பாய். ரொம்ப அழகா இருக்கு. ஒருத்தரும் அவன் முன்னால் நிற்க முடியாது. அதனால்தான் மோசேயினுடைய கைகள் தளர்ந்த போது யோசுவாவும் காலேப்பும் போய் கையை பிடிச்சாங்க. யுத்தம் ஜெயம் தானாய் வந்தது, ஒருத்தர் நிற்க முடியல. யோசுவா ஒன்னாவது அதிகாரத்துல பாருங்க, அதே வார்த்தைய எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. இந்த ஐந்தாவது வசனத்துல பாருங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன். நீங்க இந்த உலகத்துல எவ்வளவு காலம் நாம் உயிரோடு இருக்கிறோமோ, எங்க அம்மாவோடு இருந்த கர்த்தர் என்னோடு இருப்பார், மோசேயோடு இருந்த கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார். அதனால்தான் யோசுவா சூரியனே கிபியோன் மேலும் சந்திரனே ஆயனோல் மேலும் நில்லுன்னு சொன்ன உடனே அப்படி நின்றது. சரித்திரம் மாறினது. அவனுக்கு முன்னால் ஒருத்தர் நிக்க முடியல. அதே போல உங்க முன்னால ஒருத்தரை நிக்க முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறீங்க. கர்த்தருக்காக வாழ்வதால் ஒரு பயக்களால உங்களால் நிக்க, பக்கத்திலே நிக்க முடியாது. ஆபிரகாமே முன்னூற்றி பதினெட்டு பேரோடு போய் லோத்துடைய காரியத்தை மீட்டு கொடுத்தாரு. தாவீதை பார்த்தீங்களா, எல்லாம் அழித்துட்டாங்க, எல்லாம் அழிச்சிட்டாங்க. அவன் போய் கர்த்தருக்குள் தடப்படுத்தினான், எல்லாம் மீட்டு கொண்டான். அப்படி நீங்க இழந்து போனதெல்லாம் மூணு மடங்கு மீட்டுக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருத்தனும் உன் முன்னால் நிற்க முடியாதப்பா. நான் உன் கூட இருப்பேன். உங்க அப்பாவோடு இருந்தேனா உன் கூட இருப்பேன். உங்க அம்மாவோடு இருந்தேனா உன் கூட இருப்பேன். நீ இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இப்ப வந்திருக்கிறியா, நான் உன் கூடயே இருப்பேன். ஒரு குறைவில்லாத வாழ்வு நான் உனக்கு தருவேன். அந்த கானான் தேசத்தை யோசுவாவும் காலேப்பும் சுதந்திரித்தது போல சுதந்திரிக்க வைப்பேன். ஏமோரியர், ஏத்தியர், பெரிசியர் எல்லாரையும் அதம் பண்ணுவேன். உனக்காக நான் செய்வேன். ஆண்டவர் எங்களுக்காக அப்படி செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.